அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ராகி மாவு தேங்காயை வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே பசிக்குதுன்னு சொல்லும்போது சட்டுன்னு இன்ஸ்டண்ட்டாக நம்ம இந்த ஸ்நாக்கை செஞ்சு தரலாம். ரொம்பவே ஹெல்த்தியும் கூட ராகி வச்சு பண்ணுறனால கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் எல்லாருமே ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க. இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். இப்போ கடாயை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ அந்த ராகி மாவு போட்டு நம்ம நல்லா வறுக்க ஆரம்பிக்கலாம். ரொம்ப வந்து இந்த ராகி மாவு வறுக்கணும்னு இல்லை, கொஞ்சம் வந்து சூடாகி லைட்டாக அந்த ராகியோட அந்த ஸ்மெல் வரும், அது வரைக்கும் நம்ம வறுத்தாலே போதும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணதுக்கும் இப்போவும் ராகி பாருங்கள் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி நல்லா அந்த ராகியோட ஸ்மெல்லும் வந்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். சூடாக இருக்கிறதுனால அது அப்படியே அந்த மாவை கொஞ்ச நேரம் ஆற விட்டுருங்க. அதுக்குள்ளே இங்கே வந்து நம்ம தேங்காயை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து தேங்காய் துருவலை அரைச்சி இதையும் வந்து நம்ம ஒரு சைடு ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நான் அதே பேன் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நான் சர்க்கரை சேர்த்துக்க போகிறேன். நம்ம ஒரு கப் ராகி மாவு எடுத்தோம்ல, அதுக்கு வந்து அரை கப் அளவுக்கு சர்க்கரை சரியாக இருக்கும். சர்க்கரையை சேர்த்ததுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேம்லேயே மாற்றி வச்சுருங்க. சர்க்கரையை இப்போ நம்ம கேரமலைஸ் பண்ணி தான் எடுத்துக்க போகிறோம். அதனால் லோ ஃப்ளேம்லேயே இருந்தால் தான் இது வந்து நல்லா மெல்ட் ஆகி நல்லா கேரமலைஸ் ஆகி வரும். நான் வந்து இன்றைக்கி சர்க்கரையில் பண்ணுறேன். கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக வேணுங்கிறவங்க நீங்கள் வெள்ளை கரைசல் ரெடி பண்ணி அதுலேயும் கூட நீங்கள் இந்த ராகி மாவை போட்டு நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனிஷாக அந்த சர்க்கரை நல்லா கேரமலைஸ் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச தேங்காய் துருவலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி சர்க்கரை வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த சமயத்தில் வெல்லத்தை ஆட் பண்ணிவிட்டு வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் அதை வந்து சம்டைம்ஸ் டஸ்டெல்லாம் இருக்கும், அதனால் அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அதில் தேங்காய் துருவலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது எல்லாத்தையும் சேர்த்து கலந்துட்டு லாஸ்ட்டாக ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன். இப்போ அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். டைம் ஆக ஆக பார்த்திங்கன்னா அந்த சர்க்கரை நல்லா இறுகி திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இப்போ இங்கே நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் ராகி மாவு வறுத்ததை வந்து நம்ம ஆட் பண்ணி வச்சுருந்தோம். ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் எல்லாத்தையும் கலந்தாச்சு. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். நல்லா வெது வெதுப்பான வெந்நீர் சேர்த்துக்கோங்க. வெந்நீர் சேர்த்து மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஒருத்தவங்களுக்கும் ராகி மாவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி தேவைப்படும். எனக்கு வந்து ஒரு கப் நான் ராகி மாவு எடுத்தேன் இல்லையா, அதுக்கு வந்து முக்கால் கப் தண்ணியே எனக்கு வந்து சரியாக தான் இருந்தது. நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி இதை வந்து பிசைஞ்சு எடுக்கணும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணியை பார்த்து விட்டுட்டு இதை வந்து நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஃபுல்லாக கலந்து முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி கலக்கணும். நல்லா கெட்டியாக நல்லா ரவுண்டாக மிக்ஸ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி ரெடியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். அதுக்குள்ளே தான் நம்ம வந்து பூரணத்தை ஸ்டஃப் பண்ணி நம்ம ரெடி பண்ண போகிறோம் நம்மளோட ஸ்நாக் ரெசிபியை. பாருங்கள், எங்களுக்கு வந்து நாங்கள் இன்றைக்கி கொஞ்சம் பெரிய சைஸாக தான் உருட்டுறோம். வேணுங்கிறவங்க சின்ன சின்னதாக கூட ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த ரெடி பண்ணி வச்ச மாவை நாலு தான் நம்ம இன்றைக்கி பண்ணி காட்டுறோம். நீங்கள் லார்ஜ் ஸ்கேலில் இதே அளவே நீங்கள் போட்டு பண்ணிக்கலாம். எங்களுக்கு வந்து இன்றைக்கி நாலு கொழுக்கட்டை தான் பண்ணுறோம். அதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்ச பூரணத்தையும் பார்த்தீங்கன்னா நாலாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம உள்ளே வச்சு ஸ்டஃபிங் வச்சு மடக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கையில் இதே மாதிரி நல்லா ஒரே ஒரு உருண்டையை மட்டும் எடுத்து லைட்டாக இந்த மாதிரி கையில் விரிச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக பூரணத்தை எடுத்துக்கலாம். நாலுக்கு ஏற்ற மாதிரி பூரணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அதையும் வந்து ரவுண்டாக நல்லா பூரணத்தை உருட்டிட்டு இந்த மாதிரி கையில் உருட்டிட்டு நடுவில் அப்படியே ப்ளேஸ் பண்ணிடலாம். மாவு அப்படியே மூடிட்டாலே போதும். எல்லாத்தையும் சேர்த்து உருட்டினீங்கன்னா நல்லா திக்காக எல்லாமே நல்லா பைண்டாகி வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி உள்ளே ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து கம்ப்ளீட்டாக உருட்டியாச்சு. உள்ளே அந்த பூரணம் இருக்கிறதே தெரியாது பாருங்கள். சூப்பராக உருட்டி எடுத்தாச்சு. இதே மாதிரி தான் எல்லா மாவுக்குமே உள்ளங்கையில் வச்சு லைட்டாக அதை விரிச்சிட்டு ஸ்டஃபிங்கை நடுவில் வச்சுட்டு அந்த பூரணத்தை வச்சுட்டு இதே மாதிரி நீங்கள் மடக்கிக்கலாம். இந்த மாதிரி சர்க்கரையில் செய்யும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் இன்றைக்கி சர்க்கரையில் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க வெல்லம், நாட்டு சர்க்கரை நீங்கள் எதுனாலும் யூஸ் பண்ணி பண்ணலாம். பாருங்கள், இதே மாதிரி தான் நாலுக்குமே வந்து உள்ள பூரணத்தை வச்சு செட் பண்ணி வச்சிடலாம். நாங்கள் இன்றைக்கி இட்லி பிளேட்டில் தான் பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறேன். வேணுங்கிறவங்க ஸ்டீமர்லேயும் பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இட்லி பிளேட்ஸில் நாளையும் வச்சாச்சு. இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் அந்த பிளேட்டை அப்படியே உள்ளே இறக்கி வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். பத்து நிமிஷம் மட்டும் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த உருண்டைகள் எல்லாமே வெந்து ரெடியாகட்டும். இப்போ கரெக்டாக டென் மினிட்ஸ் ஆயாச்சு. பாருங்கள், நம்ம இட்லி பிளேட் எடுத்து வெளியே வச்சுட்டோம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து காட்டுறேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஆறிடுத்து நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். பாருங்கள், எவ்வளோ திக்கான கன்சிஸ்டன்சியாக சூப்பராக நம்மளோட பூரணம்லாம் போட்டு ராகி கொழுக்கட்டை தயாராயாச்சு. ஒன்றே ஒன்று எடுத்து உள்ளே ஸ்டஃபிங் எப்படி வந்திருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. உள்ளே அந்த பூரண ஸ்டஃபிங்கோட அருமையாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி ஒரு தடவை ஸ்நாக் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியும் கூட. மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.